பாருங்க, காக்டெயிலோட பேபி, தேர்ட் பேபி க்யூட்டாக இருக்கான். கையில் எப்படி ஏறி பழகிக்கிட்டான் பார்த்தீங்களா? குட்டி செல்லம், க்யூட் பேபி. பாருங்க, இந்த கூண்டில் இப்போ வந்து இவங்க 3 பேரையும் இந்த கூண்டில் தனியாக வச்சிருக்கு. இவ்வளோ நாள் அவங்க அப்பா அம்மா கூட இருந்தாங்க. இப்போ பாருங்க, இறங்கிக்கடா, இறங்கிட்டான் பார்த்தீங்களா? இப்போ இவன் நல்லா உட்காந்துருக்கான். அடுத்து பாருங்க, வாங்க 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 செல்லம், வாங்க செல்லம். பார்த்தீங்களா? அவனும் அங்கே கூண்டுக்கு தாவிக்கிட்டான். குட்டிமா, டாபி செல்லம், டோனிமா, டோனி செல்லம், வாங்க வாங்க வாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக ஏறிக்கிட்டாங்க பார்த்தீங்களா? கூண்டு வெளியே தான் வச்சுருப்பேன். இப்போ வந்து ஏன்னா அவங்க அம்மா அப்பா சவுண்டு கேட்டால் அவங்கயாட்ட பேசாமல் இருப்பாங்க. இப்போ பாருங்கள், ஃபுட்டு இதில் தினை வச்சுருக்கேன். சொலக்கிறது எல்லாமே நல்லா அவங்களா சாப்பிட்டுக்கிறாங்க. டாபி, டாபிமா செல்லம், குட்டி செல்லம். அவங்க ஆசையாக நல்லா விரும்புகிறாங்க. நம்மக்கிட்ட க்யூட்டாக வந்து இருந்துக்கிறாங்க. பார்க்குறாங்க பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கான். சாப்பிட்டீங்களாடா? இவன் நல்லா கொஞ்சம் ஃபுட்டை எடுத்துக்கிறான். ஆச்சிட்ட வாங்க, ஆச்சிட்ட வாங்க, ஆச்சிட்ட வாங்க, குட்டிமா வாங்க, ஆச்சிட்ட வாங்க. பார்த்தீங்களா என்கிட்ட க்யூட்டாக இருக்கானா? க்யூட் செல்லம், க்யூட் பேபி, குட்டிமா. என்னப்பா அப்படி நம்ம வந்து கையிலேருந்து கொஞ்சம் அப்படியே சோடரில் பழக்கணும். பார்த்தீங்களா, கையில் தான் இருக்க போகிறானா. என்னப்பா க்யூட் பேபி. சரி, நீங்கள் உள்ளே போங்க, உள்ளே போங்க.
இப்போ அதே மாதிரி இவனையும் கூப்பிட்றேன். வாடா வாடா செல்லம், வாடா செல்லம், வாங்கப்பா வாங்கப்பா, வாங்க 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 வாங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா? இவன் க்யூட்டாக நல்லா நின்றுக்கிட்டான். இவன் ஃபஸ்ட்டு பேபி. இவன் பேர் சித்து. சித்துமா, சித்துக்குட்டி. இது இந்த 1 மந்தில் நல்லா இப்போயே நல்லா கையில் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி நம்ம தூக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அப்புறம் நம்ம கொஞ்சம் கூண்டுக்குள்ளே பாதுகாப்பாக வேணும்னு நினச்சோம்னா கூண்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்புறம் அப்பப்போ நம்ம கூப்பிட்டா அவங்களே ஓடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம பழக்கி விட்டுறலாம். இப்படி தான் நம்ம வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை பழக்கணும். இவனை பாருங்கள் அடுத்து.